ராசி அன்பர்களே, thulam rasi, thulam rasi சித்திரை மூன்றாம் நான்காம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் இவர்களுக்கு எப்படி இருக்க போகின்றது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் வந்து ரொம்பவே நேர்மையாக இருக்க விரும்புவார்கள். அடுத்தவங்களோட பணத்துக்கும் பொருளுக்கும் எதுக்குமே ஆசைப்படாமல் ரொம்பவே நேர்மையாக இருக்க விரும்புவாங்க. யாரையும் இவங்களுக்கு ஏமாற்ற பிடிக்காது. இவர்களைப் போலவே மற்றவர்களும் நீதி நேர்மையுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. அப்படி நடக்காவிட்டால் இவங்களுக்கு வந்து ரொம்பவே கோபம் வரும். தராசு எவ்வளவு சிறி சிறிதாக இருந்தாலும் எவ்வளவு துல்லியமாக எடை போட உதவுகிறதோ அதை போல அதை போலத்தான் மற்றவர்களையும் எடை போட்டு வைத்திருப்பார்கள். இவங்க மனசில் வந்து ஒருத்தங்களை பற்றி ஒரு கணிப்பு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதை இவங்களால் மாற்றவே முடியாது. அப்போ அதே இதில் தான் இவங்க வந்து அடுத்தவங்களை வந்து கவனிப்பாங்க. வசீகர தோற்றமும் உறுதியான பேச்சாற்றலும் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க பேச்சு திறமையால் மற்றவங்களை வந்து எளிதில் கவரக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படும் ஆற்றல் கொண்டவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. துலாம் ராசிக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியான செவ்வாய் வருவதா வருவதால் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை மட்டும்தான் இவங்க பேசுவாங்க. குடும்ப பொறுப்புகளை எப்போதும் வாழ்க்கை துணையிடம் ஒப்ப ஒப்படைத்து விடும் திறமை கொண்டவர்கள். இவங்க வந்து கணவனாக இருந்த மனைவிக்கிட்டையும் மனைவியாக இருந்த கணவன்கிட்டையும் பொறுப்புகளை ஒப்படைச்சிட்டு ரொம்பவே ஃப்ரீ மைண்டாக தான் இருப்பாங்க. இவங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் திருடனுக்கும் அறிவுரை கூறும் நல்லவர்களாக இவர்கள் திகழ்வார்கள். பண்டிதர்களுக்கும் இவர்கள் வந்து ஆலோசனை கூறுவார்கள். ரொம்பவே ஒரு கூர்மையான புத்திசாலியாகவும் திகழ்வார்கள். பெரும்பாலும் கூட்டாக தொழில் செய்வதையே இவங்க வந்து விரும்புவாங்க. வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் உடன் பிறந்தவர்களுக்கு உதவுவதில் இவர்கள் மிகவும் சாமர்த்தியசாலிகள். துலாம் ராசி நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். ராசிக்கு ஆறாம் இடமான உபஜய ஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருப்பதால் தொழிலில் வந்து இதுவரைக்கும் நடந்து நிகழ்ந்துட்டு வந்த போட்டிகள் வந்து உங்களுக்கு குறையும். எதிரிகள் இல்லா நிலை உங்களுக்கு உருவாகும். உங்களுக்கு வந்து ஓய்வூதிய பணம், இன்சூரன்ஸ் பணம், நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் ஆகிய வந்து திடீரென வந்து உங்கள்கிட்ட வந்து சேரும். ட்ரேடிங், ஸ்டாக் மார்க்கெட், பங்குச்சந்தை போன்ற முதலீடுகள் வந்து நல்ல லாபத்தை தரும். உடல் நலம் இந்த வருஷம் உங்களுக்கு வந்து ரொம்பவே நன்றாக இருக்கும். அதனால் இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். மருத்துவ செலவுகள் இதுவரைக்கும் இருந்துட்டு வந்துச்சுன்னா இனிமே வந்து படிப்படியாக குறையும். கூட்டு தொழில்கள் மூலமாக உங்களுக்கு வந்து நல்ல லாபத்தை அடைவீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, வெளிநாடுகளில் வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அந்நிய மொழிக்காரர்களோட உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள், சினிமா, புகைப்பட தொழில்கள், அலோபதி மருத்துவம், மெடிக்கல் தொழில்கள் அமோகமாக வளரும். மே மாதம் ஒன்றாம் தேதி வரை ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் திருமண சுப யோகங்கள் வந்து உங்களுக்கு வந்து நடைபெறும். உங்கள் வீட்டில் வந்து திருமண சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் நீங்கி தடையின்றி கிடைக்கும். குழந்தை குழந்தை பாக்கியத்தை வந்து இந்த வருஷம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த வருஷம் கிடைக்க போகுது. உங்களுக்கு வந்து தொழில் வியாபாரங்கள் வந்து இந்த வருடம் செழிப்படைய போகுது. பண சேமிப்பில் உங்களுக்கு வந்து புதிய ஆர்வம் பிறக்கும். நீங்கள் பணங்களை வந்து சேமிக்க ஆரம்பிப்பீங்க. கடன்கள் வந்து சிறு சிறுக சிறுக உங்களுக்கு வந்து அடைபட்டு கொண்டு வரும். புதிய வாகன யோகமும், சிலருக்கு புது வீடு கட்டும் யோகமும், சிலருக்கு வந்து பழைய வீட்டை புதுப்பிக்கிற யோகமும் அமையும். மே மாதம் குரு பகவான் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு செல்வதால் பண விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் சிறிதளவு கவனம் தேவை. ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. பண விஷயத்தில் வந்து யாரையுமே நம்பாமல் நீங்கள் வந்து கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. பத்திரப்பதிவுகள் இல்லாமல் எந்த ஒரு பண பரிமாற்றத்தையும் துலாம் ராசி நண்பர்களே செய்யவே செய்யாதீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் பங்காளிகளுக்குள் தேவையற்ற மனஸ்தாபங்களும் பகையும் நிலத்தகராறு தகராறுகளும் உண்டாகும். வம்பு வழக்குகளில் மாட்டிக்கொள்ளும் சூழலும் உருவாகும். நீங்கள் ஒதுங்கி போனாலும் இந்த வருஷத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய புண்ணியஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு வந்து சனி பகவான் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு வீண் குழப்பங்கள், மனக்கசப்புகள், குடும்பத்துக்குள்ளே வந்து தந்தை மகனுக்குள் தேவையற்ற வாக்குவாதங்கள் வந்து மறையும். பிள்ளைகளுடன் நீங்கள் வந்து கனிவாக பேசி பழகுறது உங்களுக்கு நல்லது. நீங்கள் வந்து கோபம் காட்டாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. கோபத்தை வந்து இந்த வருடம் நீங்கள் ரொம்பவே குறைக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் அதிகமாக காணப்படும். நீங்கள் வந்து வேலைக்கு போகணும்னு நினச்சாலும் உங்களால் வேலைக்கு போக மனம் இல்லாமல் காணப்படும். கொஞ்சம் சோம்பலாகவே இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் உங்களுக்கு வந்து ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கோயில் தலங்களுக்கு நீங்கள் சென்று வருவீர்கள். ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். வீடு, மனை, நிலங்களில் முதலீடுகள் செய்வதால் அசுப விரயங்கள் தவிர்க்கப்பட்டு சுப விரயங்களாக மாறக்கூடும். நீங்கள் வந்து முதலீடுகள் செய்வீங்க. அது வீடு, மனை அந்த மாதிரி முதலீடுகள் செய்கிறதால் உங்களுக்கு வந்து விரயங்கள் வந்து நீங்கள் வந்து பண விரயம் வந்து தவிர்க்கப்பட்டு அது வந்து சுப விரயமாக சுப செலவாக மாறும். திருமண செலவுகள், சீமந்தம், காதுகுத்து, நிச்சயதார்த்தம் போன்ற சுப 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 செலவுகள் உண்டாகும். அதுக்காக நீங்கள் பண செலவு பண்ணுறதுனால சுப விரயங்கள் இந்த வருடத்தில் உங்களுக்கு. துலாம் ராசி பெண்களே, பொன், பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை உண்டாகும். மனதில் இருந்த குழப்பங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து தீரும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பனி போர் வந்து முடிவுக்கு வரும். விலகி இருந்த உறவினர்கள் வந்து உங்ககிட்ட வந்து சேருவார்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து பண சேமிப்பில் நீங்கள் வந்து ஆர்வம் காட்டி நிறைய பணம் சேமிப்பீங்க. உத்தியோகஸ்தர்களே, துலாம் ராசி உத்தியோகஸ்தர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். நிலுவையில் இருந்த அந்த பணிகளை வந்து விரைந்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகளிடம் நற்பெயர் வாங்குவீர்கள். சம்பள உயர்வு வந்து உங்களுக்கு வந்து உண்டாகும். தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும். அலைச்சல் வந்து அதிகமாக காணப்படும். அதனால் வந்து உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு வந்து ரொம்பவே அவசியம்.
உத்தியோகஸ்தர்களே, நீங்கள் வந்து புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் வந்து முடிக்காமல் வச்சுருந்த வேலைகளை வந்து இந்த வருஷம் முடிச்சிருவீங்க. உங்களுக்கு வந்து மேலிடத்தில் வந்து நல்ல பெயர் வாங்குவீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து நீங்கள் ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபுட் கண்ட்ரோல் உங்களுக்கு இந்த வருஷம் ரொம்பவே அவசியமாக இருக்குது. துலாம் ராசி மாணவர்களே, மாணவர்களுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து நல்ல மதிப்பெண்கள் கடினமாக படித்து கிடைக்கும். விரும்பிய கல்லூரிகளில் இடமும் கிடைக்கும். மேற்படிப்பு செல்ல வெளிநாடு செல்ல கூட நீங்கள் முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் வந்து பெரும்பாலும் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைகிட்ட உங்களோட பிரச்சனைகளெல்லாம் சொல்லி ஒப்படைச்சிட்டு நீங்கள் வந்து ஃப்ரீயாக இல்லாமல் நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையோட சேர்ந்து சப்போர்ட் பண்ணி ஒரு தொழிலை செஞ்சீங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து முற்பாதி ரொம்பவே நல்லாயிருக்கு. பிற்பாதி கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் வாக்குவாதங்கள் வந்து குடும்பத்தில் விடவே விடாதீங்க. கொஞ்சம் ரொம்பவே இப்போ உங்கள் மகன் தந்தை மகன் உறவுக்குள் கொஞ்சம் மனக்கசப்பு வர வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கனிவாக பேசி பழகுங்க. உங்களுக்கு சோம்பேறித்தனம் அந்த வருஷத்தில் உங்களை வேலை செய்ய விடாமல் தடுத்தாலும் அதையும் தாண்டி நீங்கள் வந்து வேலை செஞ்சு சம்பாதிச்சு சேமிப்பில் இறங்குனீங்கன்னா ரொம்பவே நல்லது. உங்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து முதல் ஆறு மாதங்களில் ரொம்பவே உங்களுக்கு வந்து சேமிப்பும் அதிகமாக இருக்க போது உங்களுக்கு வந்து வர பணம் வர வேண்டிய வரவுகள் எல்லாமே வந்து சேரும். ஆனால் அதுக்கடுத்த ஆறு மாதம் வந்து நீங்கள் வந்து அதெல்லாம் சுப விரயங்களுக்காக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். சுப விரயம்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் பொண்ணுக்கு சீமந்தம் இருக்கலாம், பிள்ளை உங்கள் பேரனு பேத்திக்கு காது குத்து, நிச்சயதார்த்தம் போன்ற நல்ல விஷயங்கள் இந்த வருடத்தில் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் வந்து விலகி கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒன்று சேருவாங்க. குடும்பத்தில் பிரிஞ்சிருந்த உறவுகள் வந்து ஒன்று சேரும். உங்களுக்கு பணம் சேமிப்பில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆர்வம் காட்டுற வருடம் இது. அதனால் நல்லா பணம் சேமிப்பீங்க. வேலைவாய்ப்பில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பெயர் கிடைக்கும் கண்டிப்பாக. அதனால் உங்களுக்கு சம்பள உயர்வும் உண்டாகும். உங்கள் பசங்கள்லாம் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு ட்ரை பண்ணால் கூட கிடைக்கும். அந்தளவுக்கு இது ஒரு நல்ல வருடம் துலாம் ராசி அன்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.